எவனோ அவனே கொடுத்தான். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். தண்ணி ஊத்துவான், வாழ்வ மாத்துவான். ஓ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே. சோகங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே கொடுப்பான். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். ஓ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே. பாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே கொடுத்தான். ஓம் சாந்தி ஓம். ஹே வினோத், வாப்பா வாப்பா. என்னய்யா பாட்டெல்லாம் பயங்கரமா போட்டு வச்சிருக்கிற? ஆனா ஃபுல் சாங் பாட முடியாது தம்பி, கோச்சுக்காத. சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா, செந்நிற மேனியில் என் மனம் பித்தாச்சு என் பொன்னம். என்ன தெரியலையா, இந்த நேரம் பாடவே வரமாட்டேங்குது, ஒரு மாதிரி உள்ள போகுது. பாலூரும் கண்ணில், தப்பா பாடிட்டேன். சேலாடும் கண்ணில் பாலூரும் நேரம், செவ்வானம் எங்கும் பொன் தூவும் கோலம். தப்பா பாடிட்டேனோ? என்ன வேணும் சிரிக்கிற? ஏன்பா? நான் வேற பாட்டு பாடிட்டு இருந்த ஒரு ஃபீலிங்ல. படைத்தவன் எவனோ அவனே கொடுத்தான். ஹாய் ஏகே, வாப்பா வா. ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான். அந்த பாட்டு பாடிட்டு இருந்தேன், அந்த ஃபீல்ல போயிட்டு இருந்தது.
5 நாள் வரை அவள் பொழிந்தது ஆசையின் மழை, அதில் நனைந்தது அத்த. யார் மண்டைய போட்டா ஓம் சாந்தி சொல்ற? அதுவா? யாரும் மண்டைய போடல. தண்ணி ஏன்டா ஊத்துற? 5 நாளா குளிக்கலையா? அது நீ, நான் இல்ல. சரியா? படைத்தவன் எவனோ அவனே கொடுத்தான். ஓம் சாந்தி ஓம். ஹாய் தில்ஷன், வாப்பா, எப்படி இருக்க? திலன் மயிலு ஹாய், வாப்பா வா. ஸ்மார்ட் பிளாக்ஸ் யார் அது? புதுசா இருக்கீங்க. தில்ஷன் எப்படி இருக்க? நல்லா இருக்கியாப்பா? அக்கா ஹெல்த் இப்போ ஓகேவா? ஓகே ஓகே, இப்போ பரவாயில்ல பரவாயில்ல வினோ. என்னை ஒய் கூப்பிடுறீங்க? ஸ்மார்ட் பிளாக்ஸ் நீங்க தான் வந்திருக்கீங்க என்னை தேடி. மாசக்கா ஓகே வினோ. எங்க போனீங்க? நான் இங்க தான் இருக்கேன். எங்க போனேன்? கொஞ்ச நாள் போடல live. தில்ஷன், ஸ்ரீலங்காலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? வினோத் தம்பி வணக்கம் சொல்றாங்க. ஸ்மார்ட் பிளாக்ஸ். My dear சிலுக்கு, எங்கம்மா இருக்க நீ? வாம்மா சிலுக்கு, உன்னதாம்மா தேடிட்டு இருக்கேன். என்னம்மா இப்பெல்லாம் ஆளையே காணோம். மிஸ்டர் ஏகே போய் சிலுக்க கூட்டிட்டு வாங்க. Super super Vinod. நல்லா இருக்கு விலை கூட. என்ன விலை கூட? ஓ, விலை தான் ஜாஸ்தியா இருக்குன்ற. Okay okay Dilshan. சில்குனா டாய்லெட் போயிட்டாரா? சில்கு எங்கம்மா இருக்க சில்கு? ஸ்மார்ட் பிளாக்ஸ் நண்பா. மாஸ் மினி கோலம் சேனல் அக்கா. Okay okay okay. நம்ம மாஸ் மினி கோலம். ஓகே ஓகே ஓகே, அப்படியா? மாசக்கா அப்படின்ட்டு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. கத்திரிக்காய் கிலோ 250. ஏ என்ன தில்ஷன் சொல்ற? கத்திரிக்காய் கிலோ 250ஆ? ஸ்ரீலங்காலையா?
இது யாருயா அது? கொய்யால. யார்றா நீ? எங்கருந்துடா வர? ம். நைட்ல live வே போடக்கூடாதாடா? இப்படி வரீங்க? ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிடு, திருப்பி வர மாட்டேன் குக்கர். குக்கர் என்னைய சிரிக்கிற? மயிலு. பாத்தியா ஒருத்தன் என்ன கேள்வி கேட்கிறான் பாரு. ஐயோ! ஐயோ! எப்புட்றா இப்படிலாம் யோசிக்கிறானுங்க? ஐடி கிரியேட் பண்றானுங்க. ம். நான் என்ன பாவம்? கேட்கிறவன் தான் கேனையன். அவன் தான் பாவம். சரியா? நான் என்ன பாவம்? நீ என்ன அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற cooker? What is this wrong with you? முதல்ல உங்க அம்மா கிட்ட வருதான்னு கேளுடா. ஏய் ஹாய் வாமா ஆயிஷா. எப்படி இருக்க ஆயிஷா? Happy anniversary. அட போம்மா, ஆனிவர்சரிலாம் எனக்கு இல்ல. யார் சொன்னது உனக்கு ஆனிவர்சரி? வாய் உளருது. ஆனிவர்சரின்னு யார் சொன்னது? ராமன் சார் வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? எங்கிருந்துடா வர்றீங்க? வினோத், இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகக்கூடாது சரியா? மயில் சொல்லு ஏகே. நம்ம தலை எழுத்து இதெல்லாம் பார்க்கணும்னு. என்ன பண்றது குக்கர்? ஒரு சில ஜென்மம் அப்படிலாம் வருது. என்ன பண்றது? நான் உனக்கு பொண்டாட்டியாடா? ஐயோ! அடேய் கொக்கரக்க மண்டையா? கொக்கரக்க மண்டையா? நம்ம சொந்தங்கள் எல்லாரும் வந்துட்டாங்களா? ஆமா. தில்ஷன் அநேகமா காலேஜ் பசங்க தான் பேட் கமெண்ட் அப்படியா? அப்படிலாம் இருக்காது. ஏதாவது ஒரு நாதரி தான் அப்படி போடும். என்ன ஐடியா இது? ச்சீ. ஆயிஷா நம்ம ஐடிய விட அது ஒண்ணும் மோசம் இல்ல ஆயிஷா. நம்ம கம்பெனிய விட. நம்ம கம்பெனி பேரு தெரியும்ல. நான் தான் குக்கர். அதுதான் ஊருக்கே தெரியுமே நீ தான் குக்கருன்னு. விசில் போட்ட குக்கரா? விசில் போடாத குக்கரா? அத சொல்லு நீ. ஏன் சித்தப்பு உள்ள வந்திருக்கிறாருப்பா குரூப்புக்குள்ள கூப்பிடுப்பா, சித்தப்பா கூப்பிடுப்பா. உனக்கு வந்தா நீ போய் விடுறா. அதுக்கு ஏன்டா எங்கள வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற? ஏன்டா டேய்! உனக்கு வந்தா நீ போய் விடு. லூசு பயலே. விடு. சகஜம் தான் இது. ச்சே ச்சே இதுக்கெல்லாம் நான் ஃபீல் பண்ற ஆளா? ஹலோ மயிலு, அதெல்லாம் ஃபீல் பண்ண காலம்லாம் போயிருச்சு. வாங்க ஜாக் ப்ரோ வாங்க.
யோவ்! நீ போய் ஓரமா போடு. சீ சீ அந்த ஐடிக்கு அவார்டு குடுக்கணும். ஆயிஷா. ஆயிஷா. அதாவது நம்ம பேர் இருக்குல்ல, நம்ம பேர விட அந்த பேர் ஒண்ணும் மோசம் இல்ல ஆயிஷா. அதனால கண்டுக்காத விட்டுரு விட்டுரு. சிரிப்பு தாங்கல குணா. எனக்கும் அப்படிதான் ஆயிஷா இருக்குது. அடக்க முடியல. அங்க பாரு. அந்த 6த் லைக்காமா பாத்தியா? ஆயிஷா 6த் லைக் போட்டிருக்காப்ல. குக்கருக்கு சிரிப்பு தாங்க முடியல. ராமன் சார் ஹாய் சொல்றாங்க ஆயிஷா. நீ ராமன் சார் இருக்கீங்களா? உங்களுடன் ஒரே சிரிப்பு தான் போங்கள். லூசு பசங்க. ஏகே அதெல்லாம் கண்டுக்க கூடாதுயா. விடியா விடியா. பார்றா பார்றா லைக் எல்லாம் போட்டிருக்காய்ங்க. ஆமா. அதான் வினோத்து. பாய் இனிமே நான் வரமாட்டேன். என்ன மனது கஷ்டப்படுத்துறீங்க. I can't control my லாஃபிங். ஐயோ! என்னய்யா இப்படி பண்றீங்களேப்பா! லைக்கு நஹீமு அப்படின்றாங்க. பேட் கமெண்ட் இருந்தால் கண்டுக்க வேண்டாம். ஆமா, அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன் நானு. நான் அப்புறம் வரேன் மயிலு. ஓகே குக்கர் பாய்மா. வராதே செத்துரு. யார? யாரப்பா சொல்ற நீ? ஆயிஷா நஹீம் இல்ல ஆயிஷா. எஸ். நீ பொறந்ததே சாபக்கேடு. என்னம்மா இப்படி பண்றீங்களே? வினோத் அதெல்லாம் கண்டுக்காத விடியா விடியா. திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம்? வருந்தாத உள்ளங்கள் வாழ்ந்தென்ன லாபம்? மயிலு சொல்லிட்டு திருப்ப மாட்டியா? ஏன்டா? நம்ம வினோவா இது? இல்ல இல்ல நம்ம வினோ இல்ல. இது வேற தம்பி. இவங்க வேற வினோத் தம்பி. யோவ்! அப்படிலாம் பேசாதயா. இல்ல அப்படின்றாப்ல வினோத். சரி உனக்கு என்ன இந்த நேரம் லைவ் குரு? சும்மா சார் போர் அடிச்சது, தூக்கம் வரல. சோ சும்மா போடலாமேன்னு போட்டேன். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் தில்ஷன். நீ சாப்பிட்டியாப்பா?
என்னது வயந்து பஸ்ல என்னையா போட்ட? சரி உனக்கு என்ன இந்த நேரம் live குரு? சார் சும்மா தான் சார் போட்டேன் ராமன் சார். தூக்கம் வரலையா அதனால போட்டேன். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். குக்கரு என்னவோ கமெண்ட்டை போட்டு டெலிட் பண்ணிட்டாப்ல. பயந்து பஸ்ல இருந்து குதிச்சிட்டேன். ஓ! அவ்வளவு அழகா இருந்தேனா நானு? இருந்தாலும் மறைந்தாலும் ஊர் சொல்ல வேண்டும். குக்கர் யாரு குணாமா? குக்கர் வந்து தெரிஞ்ச ஃப்ரெண்டு தான். இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போக. அவங்களுக்கு தெரியாது நான் யாருன்னு. ஆமா ஆமா தெரியாதுதான், சும்மா சொல்றாங்க. அப்படியா? தெரியுமா அப்போ? என்ன குக்கர் சொல்ற? ஐயோ விழுந்துட்டேன்டா சாமி. குரு நீ கருப்பு ரோஜா. அப்படியா ராமன் சார்? சாங்லாம் பாடி அந்த ஐடியை கூப்பிடாதீங்க. இல்லை இல்லை ஆயிஷா கூப்பிடல. நான் யாருன்னு எனக்கே தெரியாது. ஆமா கோமால இருக்காரு குக்கர், அதனால வந்து அவர் யாருன்னு அவருக்கே தெரியாது. Okay bye dears all. Okay thank you, thanks for coming. இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? அம்மா சொல்லு தில்ஷன், எப்படி இருக்க? சாப்பிட்டியா? Okay cooker, bye cooker. மயிலுமா கால் பண்ணலையா? என்ன கால்பா புரியலையே. குரூப் காலா? தூங்க போறேன். ஓகே தில்ஷன், குட் நைட். தூங்குப்பா தூங்குப்பா. மயிலுமா கால் பண்ணலையா? இந்தா கொஞ்ச நேரம் போட்டு அப்படியே கட் பண்ணிட்டு கால் போடுவோம். ஓகே, இது சும்மா ஸ்மால் live.
கவனம். Okay okay Dilshan. வாங்க குரூப்ல பேசுவோம். அப்படியா? நீ எங்கம்மா குரலே கொடுக்க மாட்டியா ஐஷா? உன் வாய்ஸை கேட்கலான்னு பார்த்தா. ம். சரி ஓகே. இன்னும் ஒரு 4 நிமிஷம் மட்டும் இருந்துட்டு அப்படியே கட் பண்ணிடுவோம். என்ன குரூப்ல சேர்க்க மாட்டீங்களா? அது நாங்க இல்ல லீடர். லீடர் வேற ஒருத்தவங்க. அட்மின் வேற தில்ஷன். கண் போன போக்கிலே குரு பாடு சூப்பரா இருக்கு. அப்படியா? கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன பாதையில் மனிதன் போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்தும் போகலாமா? கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? நம்பர் சேர்த்து விடுங்கள். இல்ல தில்ஷன், இது வந்து வேற ஒருத்தவங்க வந்து அட்மினா இருக்காங்க. இல்லண்ணா வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you Raman sir. Please Dilshan, நான் கேட்டு வேணா சொல்றேன் தில்ஷன். ஓகே. அட்மின் வேற ஒருத்தவங்க. புயல். ஓஹோ! என்னண்ணா ஓஹோ? புரியலையே. ஹாய் மைல் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? வீட்டில் எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் மயிலிறகு, வாங்க. காதல் பூச்சி புதுசா வந்திருக்கீங்க. என்ன புது புது ஐடியா வருது. ஹாய் மயிலிறகு, வாங்க வாங்க. பஜன்லால் சேட்டு, ஹரே மயில் பேட்டி எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். நீங்க யாரு? Dilshan, why feel? Don't feel okay. சரி ஓகே. நான் லைவை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகே. இதுக்கு மேல இருந்தா எனக்கு மரியாதை இல்லை. நான் 10 நான் புது காதல் பூச்சி. அப்படியா? புதுசா வந்த காதல் பூச்சியா? சரி ரைட்டு. 11th like thank you. ஓஹோ! குரூப்பா? இன்ஸ்டாகிராம் குரூப்பா my sister? இல்லண்ணே இல்லண்ணே. இன்ஸ்டா குரூப் இல்ல. சரி ரைட்டு. லைவை க்ளோஸ் பண்ணுவோம். ரொம்ப நேரம் வேணாம். டைம் ஆயிடுச்சு. இதுக்கு மேல இருந்தா.
என்ன ஐடியா இது? சீ. நம்ம சொந்தங்கள் எல்லாரும் வந்துட்டாங்கோ. அப்படியா? நான் லைவை க்ளோஸ் பண்றேங்கோ. போதும். ஆயிஷா, நம்ம அங்க போய் பேசுவோம் ஆயிஷா. கண் போன போக்கிலே கால் போகலாமா? மயிலு சொல்லு சொல்லு. ஏகே என்னப்பா? ஓகே, live close பண்ணிடுவோமா? ஓகேவா? ஆயிஷா இருக்கியாம்மா? என் கடையில் நான் மட்டும் டீ ஆத்துறேன்னு ஒருத்தர் சொன்னார். அதான் சரி எப்படி டீ ஆத்துறேன்னு பார்க்கட்டும் அப்படிதான் அதனால போட்டேன். இப்போ ஆளே இல்லாத. Okay okay, I will come come soon. Okay, நான் லைவ் க்ளோஸ் பண்ணுறேன். அண்ணா புயல் அண்ணா, பாய்ண்ணா. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. Thanks for coming. இந்த லால் பையாக்கு ஒரு பாட்டு பாடு குயில் மேடம். நீங்க யாரு லால் பையா? பையா கோணத்தும். ஸோ ஓகே, நான் லைவ் க்ளோஸ் பண்ணுறேன். சாரி பஜன்லால் சேட். நாளைக்கு நைட்டு நான் லைவ் போடும்போது வாங்கோ. ஓகே, நாளைக்கு பாடுறேன் உங்களுக்கு. ஓகேவா?